இங்க பாரு, யாரு கேட்டாலும் உண்மையை மட்டும் சொல்லிடாத. உன்னை காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. கேக்குறல, சொல்லுடி. நீ தானே அந்த நகை திருட நினைச்ச?
மா, போலீஸ்க்கு சொல்லியாச்சுமா. இங்கதான் ரவுண்ட்ஸ்ல இருக்காங்களாம். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாங்க.
ரோஜா, இங்க பாருங்க, பவி சொன்ன மாதிரி எனக்கும் உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு. எனக்கு என்னமோ இதை நீங்க செஞ்சிருப்பீங்கன்னு தோணல. யார் சொல்லி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா போதும். இல்லைன்னா தேவையில்லாம உங்க மேலதான் போலீஸ் கேஸ் ஆகும். சொல்லுங்க.